வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் பார்க்கிற வினாத்தாள் வவுனியா தெற்கு வலய கல்வியத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 11வது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். வினாத்தாளில் சில சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். அந்த மாற்றத்தோட கடைசியாக அந்த வீடியோ எல்லாம் எல்லா வகுப்பு அந்த எல்லா வினாத்தாள்களும் விளங்கப்படுத்தப்பட்ட பிறகு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வினாத்தாள் வேணும் அப்படின்னு சொன்னால் பகுதி 1A இந்த வீடியோவில் எப்போதுமே அப்படி தான் வீடியோ முழுமையாகின பிறகு தான் டிஸ்கிரிப்ஷன் கிளியர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வீடியோ வேணும்னா முதலாவது வீடியோ பகுதி 1A இந்த வீடியோவில் கட்டாயம் வினாத்தாள் இருக்கும். வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், என்னுடைய யூடியூப் வழியில் மட்டும்தான் கல்வி கேட்கின்ற மாணவனா, இல்லை என்னோடது நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை zoom Class இல் கல்வி கேட்கின்ற மாணவனா, அல்லது எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத தெளிவாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும் போது தான் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க, எந்தெந்த விதத்தில் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட நீங்கள் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளணும். சில மாணவர்களுக்கு இவ்வாறும் கல்வியை தொடரலாம் அப்படின்றது தெரியாமலே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்களை நீங்கள் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும் போது அவைகளுக்கும் zoom Class தொடர்பான விவரத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்துங்க. எனது இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த zoom Class இல் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் எனது zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் அது தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
கணித கேள்வி செய்கிறதுக்கு தரவுகளை ஆராய்ச்சி மண்டாலே தந்த தரவுகளையும் கேட்கப்பட்ட கேள்வியையும் ஆராயிறதன் மூலமே இந்த கேள்வியை தெளிவாக செய்யக்கூடியதாக இருக்கும். படம் கீறுவோம், அது கீற சொன்னால் என்ன, கீற சொல்லாட்டி என்ன, படத்தை கீறுவோம். 11வது கேள்வி, ஓவை மையமாக உடைய வட்டத்தில் ஏபி விட்டமாகும். ஏபி விட்டம் என்று சொல்கிற உடனேயே எனக்கு அந்த தரவு எனக்கு என்னத்தை காட்டி தருதுண்டா, ஒரு விட்டமாக இருந்தால் அந்த விட்டத்தால் எதிரமைக்கின்ற கோணம் பரிதியில் எங்கேயாவது கோணம் எதிரமைக்கப்படுமெண்டா அது செங்கோணமாக இருக்கும். ஓம், எங்கே எதிரமைக்கப்படுது? சியில் எதிரமைக்கப்படுது. ஸோ இது விட்டம் என்று சொல்கிறதால எனக்கு சொல்ல போகிற முடிவு என்னண்டா, ஏசிபி என்ற கோணம் 90 பாகை.
ACB என்ற கோணம் 90 பாகை என்றது எனக்கு வெளிப்படுத்த போகிற முடிவு. OD சமாந்தரம் BC. எங்கே இருக்கு OD? இந்த கோடு ODயும் BCயும் சமாந்தரமாக. ஸோ அதையும் குறித்து வச்சுக்கொள்வோம். ரெண்டு கோடு சமாந்தரமாக இருந்தால் எனக்கு என்ன பயன்? சமாந்தரமாக இருக்கிற கோடு சமனாக இருக்கும், அது படுபுல. சமாந்தரமாக இருக்கிற கோடு சமனாக இருக்கிறது அது இணைகரமாக இருந்தால் மட்டும்தான். மற்றபடி சரிவகம் இருக்குது, சரிவகத்துக்கு சமாந்தரம் எல்லாம் சமனோ இல்லை. அப்போ நாங்கள் சமாந்தரமாக இருந்தால் ஒத்த கோணங்கள் சமன், ஒன்று விட்ட கோணங்கள் சமன், நேய கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 150. இங்கே எனக்கு எந்த கண்ணில் நேரடியாக படுறது இந்த சமாந்தர கோடை பயன்படுத்தி ஒரு ஒத்த கோணம் தெரியுது. இந்த பியில் ஒரு கோணம், ஓவில் ஒரு கோணம், ஒத்த கோணமாக என்ன நேரடியாக கண்ணில் தெரியுது. சார் இங்கே ஒன்று விட்ட கோணம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லை இந்த ஒன்று விட்ட கோணம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த சமாந்தரத்தை பயன்படுத்தி எது விதமான ஒன்று விட்ட கோணமும் இதில் கண்ணுக்கு இல்லை. ரைட். முதலாவது கேள்வி நம்ம நேரடியாகவே படங்குறாமலே செய்யக்கூடியதாக இருக்குது. ACB கோணம், ACB கோணத்தின் பருமன் யாது? படங்கீரையில் பிள்ளைகள், ஆனால் சில நேரம் படங்கீறிந்தா இந்த கேள்வி என்ன ஈஸியாக இருந்திருக்கும், அதை விட உங்களுக்கு ஈஸியாக கேள்வி தந்திருக்கான் போல. ரோமன் இலக்கம் 1, ACB கோணம் 90 பாகையாக இருக்க போது ஏன் 90 பாகை? இது செகண்ட் பார்ட், நம்ம பகுதி ஒன்றில் செய்கிற மாதிரி நேராக போயிட்டே இருக்கலாது. அரைவட்ட கோணம், கோணம் செங்கோணம். இல்லை அரைவட்ட கோணம் மட்டுமே போதும். அரைவட்ட கோணம் அந்த தேற்றத்தை முழுமையாக சொல்லணுமெண்டா அந்த தேற்றம் எப்படி வருமெண்டா, வட்டத்தின் விட்டம் ஒன்றினால் அதன் பரிதியில் உள்ள ஏதாவது ஒரு புள்ளியில், பரிதியில் உள்ள புள்ளியில் எதிரமைக்கும் கோணம் செங்கோணமாகும் அப்படின்ற ஒரு பெரிய தேற்றம் தமிழில் சொன்ன அந்த தேற்றம் அவ்வளோ பெரிய தமிழில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அரைவட்ட கோணம் செங்கோணம் முடிஞ்சு. ரைட். ரோமன் இலக்கம் 2க்கு வருவோம். AOவை விட்டமாக உடைய வட்டம் ஈனூடாக செல்லும் என காட்டுக. AO இங்கே இருக்கு, AO AOவை விட்டமாக உடைய வட்டம், AOவை விட்டமாக ஒரு உடைய வட்டம் என்றால் இது இந்த நடுவில் இருக்கும். விட்டமாக உடைய ஒரு வட்டம் ஈனூடாக செல்லும் அப்படி என்று சொன்னா எங்களுக்கு AO விட்டம் என்று காட்ட வேண்டியிருக்க போதும். AO விட்டம் என்று இருக்கணுமெண்டா எங்களுக்கு ஒரு கோடு விட்டம் என்று சொல்றதுக்கு மையத்தினூடாக போகின்ற நான் விட்டம். பட் இதில் தான் மையம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, அது ஈக்குள்ளால போகுமென்றும் தெரியாது. ஸோ ஈக்குள்ளால போகணுமெண்டா எங்களுக்கு காட்ட வேண்டியது இந்த கோணம் 90 பாகை அப்படின்னு காட்டணும். இது 90 பாகை என்று காட்டிட்டா அரைவட்ட கோணம் செங்கோணம். ஸோ இது விட்டமெண்டா அது பரிதியில் உள்ள புள்ளியில தான் 90 அமைக்கும். ஸோ அது பரிதியில தான் இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இது 90 அப்படி காட்டலாம். இந்த கோணம் 90, இது சமாந்தர கோடு. ஸோ குறுக்கு ஓடு ஒத்த கோணம் என்ற அடிப்படையில் வரப்போகுது. அப்போ நம்ம நிறுவமா எழுதுவோமா?
இதுக்கு தான் படம் பக்கத்தில் இருந்திருக்கணும். இப்போ படம் இல்லாத மாறி மாறி பார்க்க வேண்டியிருக்க போகுது. AEO கோணம், AEO கோணம் சமனாக இருக்கும் யாருக்கண்டா ACB கோணத்துக்கு. ஏன்னு கேட்டால் ஒத்த கோணம், ஒத்த கோணம் என்ற அடிப்படையில் அது சமனாக இருக்கும். இது சமனாக இருக்குது. ஏற்கனவே இது 90 சொல்லியிருக்கிறேன். ஆகவே நான் சொல்லக்கூடிய முடிவு என்னண்டா AEO கோணமும் 90 பாகை. அது 90 பாகையாக இருந்தால் இதிலிருந்து தான் நாங்கள் சொல்லலாம் AOவை விட்டமாக உடைய வட்டத்தில் பரிதியில் E அமைந்திருக்கும். காரணம் என்னண்டா அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற தேற்றத்தை இது திருப்திப்படுத்துறதால அரைவட்ட கோணம் செங்கோணமாக இருக்கணும். இது செங்கோணமாக இருக்கிறதால அது அரைவட்ட கோணமாக இருக்கணும். புரியுதா? AE சமன் CE என எனின், AE சமன் CE என்றால் அது தரவடா. AE எங்கே இருக்கு? AE இந்த கோடு AEயும் CEயும் சமன் எனின் என்றா சமன் என்று தர்றியம். அப்படி என்று சொன்னா இந்த ரெண்டு முக்கோணமும் ADE ADE, அப்போ நாங்கள் இதை இணைக்கணும்டா. இது வேற முக்கோணம். ADE என்ற இந்த முக்கோணமும், இதுக்கு படம் கீறி இருந்தால் நல்லா போலடாக்கு, கீறாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோமா. ADE என்ற இந்த முக்கோணமும் ADE என்ற இங்கால இருக்கிற இந்த முக்கோணமும் DEC என்ற இந்த முக்கோணமும் ஒருங்கி செய்யும் என்று காட்டட்டுமா. இந்த முக்கோணமும் இந்த முக்கோணம். முதல்ல முக்கோணத்தை சரியாக இனம் காணணும். சமனாக இருக்கிறாக்களை பார்த்தா இப்போதைக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கத்துக்கு சமன். வேற இது ஒரு கோணம் செங்கோணம் என்று சொல்றதாலேயே நாலு கோணமும் செங்கோணம். அப்போ இன்னும் ஒரு கோணம் இன்னும் ஒரு கோணத்துக்கு சமன். வேற ஒரு பக்கம் பொது, எது DE வந்து பொது. ஸோ என்ன அடிப்படையில் என்ன நிபந்தனையில் ஒருங்கி செய்ய போகுது? செங்கோணம் முக்கோணம், அதனாடி செம்பக்கம் பக்கம் என்று சண்டை பிடிக்கப்படாது. இது செம்பக்கம் சமன் இது வரைக்கும் நாங்கள் கண்டுபிடிக்கல. சமனாக இருந்தால் ஒருங்கி செய்கிறதால சமனண்டு வரத்தான் போகுது. ஆனால் ஒருங்கி செய்கிறதுக்கு அது இல்லை ரீசன். பக்கம் கோணம் பக்கம் என்ற அடிப்படையில் ஒருங்கி செய்ய போது அந்த முக்கோணத்தை முதல்ல இனங்காட்டுறேன். முக்கோணி ADE, முக்கோணி ADE படம் கீறி இருந்தால் நல்லமடா. கம இப்போவே ஒருங்கி செய்ய முடியாது சொல்லக்கூடாது. முக்கோணி AEC, DEC DEC இல் சமனான ஆக்களை கதைப்போம். முதலாவது சமனான ஆள் யாருன்னு சொன்னால் AE என்ற பக்கம் CEக்கு சமன் தரவு. AE சமன் CE தரவு. அடுத்தது அந்த கோணம், அந்த கோணத்துக்கு பேர் சொல்லத்தானே வேணும். என்ன பேர்? AED என்ற கோணம் CED என்ற கோணத்துக்கு சமன். AEC என்ற கோணம் CED என்ற கோணத்துக்கு சமன். ஏன் சமன்? அது 90 பாகை என்ற நாடி. அது 90 பாகைன்றது நாங்கள் நிறுவினாங்கள். அது 90 பாகைன்றது எங்களுக்கு நேரடியாக வந்து சேரையில் நிறுவப்பட்டது. அதே மாதிரி ஒரு பக்கம் பொது நேரடியாக ஒரு வரியிலேயும் சொல்லலாம். அது இந்த பக்கம் பொது அண்டு DE பொது அண்டுன்னு சொல்லலாம். DE சமன் DE அதுவும் பொது அண்டுன்னு சொல்லலாம். இந்த பக்கத்தில் DE என்ற ஒரு பக்கம் இருக்குது, இங்கேயும் DE என்ற ஒரு பக்கம் இருக்குது, அது பொதுவானது. ஆகவே முக்கோணி ADE ஒருங்கிசையும் முக்கோணி DEC. Reason பா கோ பா அடைகோணம் அது, அதனாலே பா கோ பா சம்பக்கம் பக்கம் இல்லையா? ரைட். ரோமல்லக 4 ADC இந்த இருகூறாக்கி DO என காட்டுக. ஒரு கோடு இருகூறாக்கி அப்படின்றதை எப்படி நாங்கள் இவர் இருகூறாக்கிப்பா என்று சொல்றதுக்கு அவர் அந்த கோடு என்ன நிபந்தனையை கொண்டிருக்கணும். Very good. இந்த ரெண்டு கோணமும் சமனண்டு காட்டுறதன் மூலம்தான் அதை சொல்லேலும். இந்த ரெண்டு கோணமும் சமனண்டு எப்படி சொல்லேலும்? அந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்கிறதால சொல்ல முடியும். ஸோ அப்போ ரெண்டு வரி எழுத வேண்டியிருக்கு. முதலாவது என்ன சொல்ல போகிறேன்னா ADE என்று சொல்லலாம், ADO என்று சொல்லலாம். அவர் DO என்று சொல்லலாம், நான் ADO என்று சொல்கிறேன். அது இந்த கோணம். அந்த கோணத்துக்கு நீ வேறு வேறு இந்த முக்கோணத்து இந்த உச்சிகளை வச்சு தான் பேர் வைக்கணுமெண்டு இல்லை, சரிதானே? ஸோ நான் இதுலேருந்து சொல்ல போகிறது என்னென்னா ADO என்ற கோணம் CDO என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும் முக்கோண ஒருங்கிசைவின் படி. ஆகவே அது சமனாக இருந்தால் ADC என்ற கோணத்தின் அங்கே சொல்லப்பட்ட கோணம் ADC என்ற கோணத்தின் இருகூறாக்கி DO ஆகும். இன் இருகூறாக்கி DO ஆகும். அவ்வளோதான். இதுக்கு ரீசன் மேலே இருக்குது, இது ஏனன்றது இங்கே இருக்குது. அப்படியே அந்த தொடர்ச்சியாக சங்கிலி மாதிரி தொடுத்து கொண்டே போகும். வினா இலக்கம் 5. ஒரு கோணத்தை இந்த பருமன் மாதிரி கேள்விடுது. அது தரவு வெட்டி இருக்கா, அங்கே இருக்கா. DOB சமன் 130 பாகு என்றா DOB இந்த கோணம் புறக்கோணம் DOB என்ற இந்த கோணம் 130 பாகை என்று சொன்னால் ஓகே குறிச்சாச்சு. எனின் ACD இந்த கோணம் இந்த பருமனை காட்டுவாம். எக்ஸ் என்று போடுவோம், அப்போ தான் யோசிக்கலாம். எக்ஸ் என்று போடுவோம். இந்த கோணத்தின் பருமனை காட்டுவோம். இந்த கோணம் ஏர் சியில் வட்டத்தின் பரிதியில் எதிரமைக்கப்பட்டிருக்க கோணம் யாராலேண்டா வடிவா பாருங்கோ. ஏயிலிருந்தும் டியிலிருந்தும் வட்டத்தின் பரிதியில் எதிரமைச்ச கோணம் தான் இப்போ கேள்விடுற கோணம். இது ஏயிலிருந்தும் டியிலிருந்தும் வட்டத்தின் மையத்தில் எதிரமைத்த கோணம் தெரிஞ்சா காணலாம். மையத்தில் எதிரமைச்ச கோணம் காணலாம். எவ்வளவு 2x என்று போட்டுட்டு வேணுமெண்டா போடலாம். நாம் அச்சரம் போட்டிருக்கோமில்ல எடுகோள், அந்த எடுகோள்களை நாங்கள் இங்கே போட்டுட்டு தான் எழுதணும். ஸோ இந்த கோணத்தை கண்டும் போகலாம். இது AOD சமன், நாங்கள் அது மாதிரி போவோம். AOD சமன் 180 சய 130, 180 சய 130. எத்தனை வாகடா? AOD அந்த 2x என்று போட்டு அந்த கோணத்தை தான் கேட்குறேன். இது 50 பாக. ஸோ அந்த ACD கோணம், ACD என்று தானே பேர் சொன்னது. ACD கோணத்தின் பருமன் என்ன? ஆகவே எழுதுவோம் ACD சமன் AOD இந்த பாதி, AOD இந்த அரைவாசி. ஏன் பரிதி கோணம் மைய கோணம் பரிதி கோணம் அப்படி போட்டால் காணும். மைய கோணம் பரிதி கோணம். ஸோ ACD இந்த பாதி எவ்வளவு? 25 பாகை அப்படின்னு வரும். கேத்திராணித கேள்விகளுக்கு நான் புள்ளி சொல்கிறேன் பிள்ளைகள், என்ன நான் செஞ்ச மாதிரி தான் நீங்கள் செய்யணுமென்ற அவசியம் இல்லை. நீங்கள் வேறு மாதிரி செஞ்சுருக்கலாம். எப்படி செஞ்சாலும் சரியான முறையில் செஞ்சால் சரி. அதில் நான் செய்கிறது தான் சரி, நீங்கள் செய்கிறது பிழை அப்படி ஒன்றும் இல்லை. சில பேர் பந்தி பந்தியாக எழுதுவான், அது கூட சரி. என்ன திருத்துறவ சில நேரம் வெட்டி போட்டு போடுவியாம். ஸோ நீங்கள் எழுதுறது கொஞ்சம் சமர்ப்பிக்கின்ற ஆற்றல், முன்வைக்கின்ற ஆற்றல் கொஞ்சம் கூடவா இருக்கணும். அப்போ தான் இந்த கேத்திராணி தான் செய்யணும்.